ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து மேசச்சூசெட்ஸ் அப்படிங்கிற மாநிலம் அமெரிக்காவில் இருக்குது. அங்கே வந்து பாஸ்டன் அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைநகர். அங்கேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து வெளியே பார்த்தீங்கன்னா ஸ்னோவாக இருக்கும், அந்த பனிக்கட்டிகள் -16 டிகிரி. அதனால தான் இப்போ வந்து 2-3 லேயர்லாம் போட்டுட்டு நான் பேசுகிறேன். இது பேசி முடிச்சுன்னே உள்ள வீட்டுக்குள்ளே போகணும். இல்லைன்னு சொன்னால் ஃப்ராஸ்ட் பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ராஸ்ட் பைட் அப்படின்னு சொன்னால் உள்ள ரத்தமெல்லாம் அப்படியே வந்து செல்ல கிறிஸ்டலாக மாறிடும். எப்படி ஐஸாக மாறுதோ தண்ணி, அது மாதிரி ரத்தமெல்லாம் வந்து கிறிஸ்டலாக மாறிச்சு அப்படின்னு சொன்னால் நெக்ரோசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்துடும். அப்போ அழுக ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் ஃப்ராஸ்ட் பைட். இப்போது இங்கே அமெரிக்காவில் நடக்கிற ஒரு வினோதமான ஒரு நிகழ்ச்சியை பற்றி நான் சொல்ல போகிறேன். groundhog day அப்படின்னு சொல்கிறாங்க. கிரவுண்ட் ஹாக் அப்படின்னு சொல்கிறது ஒரு எலி மாதிரி இருக்கும். அது வந்து இந்த ராடன்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரவுண்ட் ஹாக்னுடைய நீளம் 2 அடி, கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோ இருக்கும். ஃபிலடெல்ஃபியா அப்படிங்கிற ஒரு இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பென்சில்வேனியா அவனுடைய தலைநகரம் தான் ஃபிலடெல்ஃபியா. பென்சில்வேனியாவில் பங்க்ஸ்வட்டானி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது வந்து பிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ஊர்லேருந்து கிட்டத்தட்ட இந்த ஊர் படி ஒரு 70 மைல் தொலைவில் இருக்குது. அந்த ஊரில் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இது வந்து 1831 இது நடந்துகிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சி. கிரவுண்ட் ஹாக் அப்படிங்கிற எலின்னு வச்சுக்கோமே, அந்த எலி வந்து கீழே பரோஸில் இருக்கும். இந்த எலியின் மூலமாக அமெரிக்காவினுடைய அந்த தட்பவெப்பநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இது காலங்காலமாக இருக்குது. இது வந்து ஒரு மூட நம்பிக்கை இல்லை. இந்த அனிமல் கிரவுண்ட் ஹாக் அப்படிங்கிற அந்த எலியின் மீது உள்ள நம்பிக்கை. அனிமல்ஸ் எப்பவுமே வந்து கரெக்டாக இன்ஸ்டிங்க்டில் இந்த வெதர் நீடிக்குமா, குளிர்காலம் எது வரையில் இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இந்த groundhog day அப்படிங்கிறது பிப்ரவரி 2ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சேனல் CNN மற்றும் லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ் இதெல்லாம் வந்து பெருசாக இதை பற்றி எழுதுவாங்க. இந்த கிரவுண்ட் ஹாக்குக்கு பெயர் வந்து கிரவுண்ட் ஹாக் ஃபில் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இங்கே வந்து கிரவுண்ட் ஹாக் ஃபில் கிளப் அப்படின்னே ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிற போஸ்டிங்கெல்லாம் இருக்குது. இவங்க தான் வந்து இந்த கிரவுண்ட் ஹாக்கை வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி காலையில் ஒரு 3:30 மணி அளவில் அந்த பரோவிலிருந்து எடுப்பாங்க. இந்த பரோ இதனுடைய இருப்பிடத்திற்கு பெயர் வந்து காப்லர் நாப் அப்படின்னு பேர். இந்த காப்லர் நாப் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ராடன்ட் கிரவுண்ட் ஹாக் இருக்கும், இந்த எலி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை காலையில் ஒரு 3-3:30 மணிக்கு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அங்கே ஒரு பெரிய ஸ்டேஜ் இருக்கும். கிட்டத்தட்ட 20,000 மக்கள் கூடிடுவாங்க. மியூசிக் நடக்கும், டான்ஸ் நடக்கும். இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி வரையிலும் நடக்கும். அந்த சூரியன் வந்து உதயமாகின்ற வரையிலும் அந்த நிகழ்ச்சி அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபங்க்ஷனில் பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அந்த இன்னர் சர்க்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, கிரவுண்ட் ஹாக் கிளப்பினுடைய தலைவர்கள் எல்லாமே வந்து ஒரு நீளமான தொப்பியை வந்து போட்டுட்டு வருவாங்க. அதை போட்டுட்டு வந்துட்டு தான் இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவருடைய உடை, இசை இதெல்லாமே வந்து ஒரு தனியாக இருக்கும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில். அதே மாதிரி groundhog day அப்படின்னு சொல்லி ஒரு படமே எடுத்திருக்கிறாங்க, ஹாலிவுட் மூவி எடுத்திருக்காங்க. அதுலேருந்து தான் இது வந்து உலக மக்களுக்கு தெரிய வந்துச்சு. கிரவுண்ட் ஹாக்குக்கு வந்து கிரவுண்ட் ஹாக் ஃபில் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு சொன்னால், பிரின்ஸ் பிலிப்ஸ் அவரிலிருந்து இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க, ஃபில் அப்படின்ட்டு. முதன் முதலாக 1800களில் வந்து கிரவுண்ட் ஹாக்கை வச்சு வெதரை ப்ரிடிக்ட் பண்ற பழக்கம் ஜெர்மனியில் ஆரம்பிச்சிச்சு. அப்படியே படிப்படியாக அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்கா, கனடா இந்த இரு நாடுகளிலும் வருடா வருடம் பிப்ரவரி 2ஆம் தேதி இந்த வினோதமான ஒரு வழக்கம் இங்கே நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த மியூசிக் ஃபெஸ்டிவல்லாம் அப்படியே நடந்துட்டு இருக்கும். கிரவுண்ட் ஹாக் கிளப்பினுடைய தலைவர் வந்து பிரசிடென்ட் எடுத்துட்டு வருவார், வைஸ் பிரசிடென்ட் 2 பேர் வருவாங்க. வந்த உடனே அந்த கரெக்டாக அந்த 7 மணிக்கு கிரவுண்ட் ஹாக் அப்படியே விடுவாங்க. அதை விட்ட உடனே தன்னுடைய நிழலை பார்த்து திரும்பிச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வின்டர் 4 வாரத்திலிருந்து 6 வாரம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய நிழலை பார்க்காம நேராக பார்த்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வின்டர் 4 வாரத்தில் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் அந்த ட்ரெடிஷன், ஐதீகம். நேற்று அமெரிக்காவில், நம்ம ஊரில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி, அமெரிக்காவில் வந்து ஒரு நாள் வந்து பின்னாடி வரும். இப்போ வந்து அமெரிக்காவில் இங்கே வந்து டைம் வந்து 5 மணி சாயங்காலம். நம்ம ஊரில் அதிகாலை வந்து 3:30 மணி இருக்கும். இங்கே என்ன பண்ணாங்கன்னா நேற்று இந்த கிரவுண்ட் ஹாக் விட்டாங்க. இந்த வைஸ் பிரசிடென்ட் தான் அனௌன்ஸ் பண்ணணும். கிரவுண்ட் ஹாக் வந்து நிழலை பார்த்த உடனே இந்த தடவை அமெரிக்காவில் வந்து வின்டர் இன்னும் 2 வாரங்களுக்கு அதிகமாக போகும் அப்படின்னு ப்ரெடிக்ஷன். சரி, இந்த கிரவுண்ட் ஹாக் வந்து எப்பொழுதுமே சொல்கிறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு பார்த்தோம்னா 1836 தொடங்கி இதுவரையிலும் இந்த ட்ரெடிஷன் நடக்குது. முதல்ல வந்து 500 பேர் 1000 பேர் இருந்தாங்க. இப்போ வர வர கூட்டம் அதிகம். நேற்று மட்டும் 20,000 பேர் கூட்டிட்டாங்க இந்த குளிர்லையும். இதை பார்த்தாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. 6 வாரம் அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் ஷாக். ஏன்னா அடுத்து வந்து 6 வாரத்துக்கு பின்னாடி தான் ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆகும், அதாவது வசந்த காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. இங்கே ஏற்கனவே கடும் குளிராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எல்லாம் பனியாக இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் கிரவுண்ட் ஹாக் வந்து 6 வாரம்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கு. பெரும்பாலான தடவை, அதாவது அதிகமான இந்த கிரவுண்ட் ஹாக் வந்து 1836லேருந்து கிட்டத்தட்ட 70% இதனுடைய ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருந்திருக்கு. நம்முடைய வெதர் ஃபோர்காஸ்டே வந்து தப்பாக இருக்கிறப்போ இந்த அனிமல் ப்ரிடிக்ட் பண்ணி 60% மேலே இருந்தாலே அது வந்து பாஸ் தான். இங்கே இருக்கிற மக்கள் அமெரிக்காவில் வந்து ஹை டெக்னாலஜி, சயின்ஸ் எல்லாம் முன்னேறி இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். என்னதான் டெக்னாலஜி இருந்தாலும் இது போன்ற நம்பிக்கைகள் ஒவ்வொரு சமுதாயத்திலும் சமூகத்திலும் இருக்கின்றது. அது நம்பிக்கை, வாழ்க்கையே நம்பிக்கை தான். எனவே இதை மூட நம்பிக்கை என்று சொல்ல தேவையில்லை.